எனக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது, ஏன் லைவ் எல்லாரும் கம்மியாவே அட்டன் பண்றாங்க? எனக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது, ஏன் லைவ் எல்லாரும் கம்மியாவே அட்டன் பண்றாங்க?
நீ பைத்தியம்.
பயந்தா குழி.
என்னவா இருக்கும்? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
தெரியாது தெரியாது தெரியாது.
ஏன் எல்லாருமே கம்மியா லைவ் அட்டன் பண்றீங்க? ஒரு 20க்குள்ளதான் எல்லாரும் வரீங்க.
என்னடா இது? ஒருத்தர் மதிக்க மாட்டான்.
எதுக்கு கம்மியாக வராங்கண்ணா? நீங்கள் கையை வச்சு இழுத்து வச்சிருக்கிறது பத்தலை போல். இன்னும் கொஞ்சம் கீழே இழுத்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா வருவானுங்க. அதுக்காக தான் இன்னும் வரல. நீங்கள் கொஞ்சம் இழுத்து வைங்க, வருவானுங்க. நல்லா அவங்க கையை பாருங்களேன், எவ்வளோ இழுத்து வச்சிருக்குன்னு பாருங்கள்.
ஆனங்கெட்ட அயோக்கிய பள்ளிலாம் குழப்பத்தை புழுத்த வேலைலாம். இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அந்த ஃபிகரை எப்படி உசார் பண்ணணும்னு சொல்றா சொல்றா சொல்றா.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
இந்த மாதிரியான பொண்ணுலாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் 1 கோடி, அது இல்லாமல் உங்களுக்குன்னு தனியாக ஒரு காரு, வீடுலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் ஈஸியாக தூக்கிடலாம். மற்றபடி
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ? யாரா இருந்தா என்ன பாஸ்?
சுத்தி சுத்தி வராள் என்ன இது?
நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னுடைய ஃப்ரெண்டுலாம் கோவா படத்தை பார்த்துட்டு வந்துட்டு கோவாவுக்கு போகணும், அங்கே இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் நிறையா இருக்கும் பார்க்கணுன்னு சொல்லுவானுங்க. ஆனால் இந்த பீச்சு மட்டும் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நேராக போய் அங்கேயே வீடு கட்டி செட்டில் ஆயிடுவானுங்க.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
அடடடடடடா, நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா? ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
என்னடா அங்கேயே நின்னுட்ட?
அந்த நடுவில் ஒரு பொண்ணு இருக்குது தெரியுமா, அந்த பொண்ணை தான் 90% பாய்ஸ் பார்த்துருப்பானுங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, நானே அதை தானே பார்த்துட்டு இருந்தேன்.
விண்ணை தாண்டி நீ வெளியில் குதிக்கிறாய், உன்னோடு
Flashback.
நீங்கள் நம்பலனாலும் இதான் நிஜம். பக்கத்து ஸ்கூல்லலாம் அழகான பொண்ணுங்களாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். ஆனால் எங்கள் ஸ்கூலில் வந்து ஆடுறது எல்லாமே சொர்ணாக்கா மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் போல்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
செவ்வானம் சிலை கட்டி சென்றது வீதியில.
என்ன ஆச்சு?
மனம் நின்றது பாதியில, என்னை கொன்றது பார்வையில.
அழகாதானடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
இவாளை சைட் அடிக்கிறதும் ஒன்று தான், நம்ம திவ்யா கலைச்ச சைட் அடிக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், ரெண்டு இதுக்கும் உடம்பு மட்டும் தான் மாறி இருக்கும். மற்றபடி மூஞ்சி, அந்த பேச்சு, அந்த ஆட்டிடியூட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
நீ நானு வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓட்டி போலாமா, இல்ல போட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
பாட்டை ஓட வச்சுட்டு அப்போதை வச்சு சிரிச்சிட்டே இருக்கு. எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை, எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. ஒருவேளை லூஸாக இருக்குமோ? மேபி இருந்தாலும் இருக்கலாம்.
கோபால்,
லதா,
அடிக்கடி எம்எல்ஏ மோதுறீங்க, நெஞ்சுவலி வந்துற போது பார்த்து.
இது அது இல்ல.
இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ?
உண்மையாகவே எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. டக்குன்னு பார்க்கும்போது இவங்க தான் அவங்க நினச்சிக்கிட்டேன். ஆனால் உள்ளே பார்த்தா அவங்க இவங்க இல்லை. ஆனால் மூஞ்சி ஜாடை லைட்டாக ஒத்து போகுது ரெண்டு இதுக்கும். ஒருவேளை அக்கா தங்கச்சியாக இருக்கலாமோ? எனக்கு தெரியல. இவங்க உண்மையாகவே அக்கா தங்கச்சியா?
ஏன் அப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க முடியாதே.
எல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்க.
வேற மாதிரி இருப்பாரு. எப்படி இருப்பாரு? பட்டாப்பட்டி அழுக்கு வேட்டி, வாயில பேடி, இப்படி எல்லாம் இருப்பாரு.
மலையேறும் எறும்பின் கால்கள் வெயிலை மிதித்து உடையாது.
ஒரு பொண்ணு ரீல்ஸ்க்காக எவ்வளோ கஷ்டப்படுது இருந்தாலும் ரீல்ஸ் பண்ணும்போது கூட தாவணி போட்டு வந்து விவசாயம் தான் பண்ணுது. அதுக்கு நம்ம பாராட்டி ஆகணும்.
போயிட்டடா நீ எங்கேயோ.
என்ன ஒன்னா செய்வண்டா, என்ன நம்பி வந்தனா திரும்பி கூட பார்க்க மாட்டேன், துரோக செஞ்சனா.
கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் உளர.
பேசுறவன் பேசி நிருப்பான் என்ன பண்ணாலும்.
நான் சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை.
மேல மேல வளர்ந்து வருவேன் என்ன சொன்னாலும்.
பைத்தியக்கார பையன், எதுக்குடா வரீங்களா?
அந்த பொண்ணை பாருங்களேன், 90 கிட்ஸ் மாதிரி இருக்குது. அவனை பார்க்கும்போது 2K kids மாதிரி இருக்குது. அதுவும் கஞ்சா குடிக்க மாதிரி இருக்குது. இவன் இந்த மாதிரி கஞ்சா குடிக்கலாம், இந்த மாதிரியான பொண்ணுங்க எப்படி தான் விழுதோ அதான் தெரிய தெரில. பாவம் 90 கிட்ஸு. நீங்கள் கட் பண்ண வேண்டிய பொண்ணு அவன் கட் பண்ணிட்டான். நீங்கள் போய் வாழ்த்துக்கள் மட்டும் தான் சொல்ல முடியும் அந்த பொண்ணுக்கு.
வாழ்த்துக்கள். சரி போ. லைட்டா பொறா போறாங்க, நல்லா க்ளோஸ் பண்ணிட்டா சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
தோசை சிரிச்சி என் ஆட்டிவிய துடிச்சி உன் தம்பி மூளை வந்துச்சு நம்மள ஊற்று வாண்டி பிரிச்சி.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
நீ பாபி கேல பொம்மை, நீ பாபி கேல பொம்மை, ஓ லிப்டிக் செம்ம.
முன்னாடி இருந்து போயிடு, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். தர்மத்துக்கு உங்களுக்கு தர்மம்னா என்னன்னு தெரியாதுங்க மேடம். தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டாலும் பிள்ளைங்க பாட்டு போட்டால் போதும், அந்த பிள்ளைங்க மாதிரியே பண்ணுற கலை வந்து அப்படியே வருது. அது இல்லாமல் நெத்தியை பாருங்களேன், நெத்தியில் குங்குமம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் ஆன பொண்ணுன்னு அர்த்தம். இதை தான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.